பா எங்க காலேஜ்ல ஒரு ப்ராஜெக்ட் பா அவங்க உங்க பேரண்ட்ஸ் கிட்ட ஃபியூ क्वेश्चंस கேட்க சொல்லிருக்காங்கப்பா உங்க கிட்ட கேக்கடப்பா ஓ எஸ் உங்க முழு பேர் என்னப்பா ராஜேஷ் சின்னசாமி ஸ்கூல் படிக்கும் போது அப்போவும் ராஜேஷ் சின்னசாமி இப்போவும் ராஜேஷ் சின்னசாமி உங்களுக்கு எவ்வளவு फ्रेंड्सப்பா ஸ்கூல் படிக்கும் போது நிறைய फ्रेंड्स காலேஜ் வந்ததுக்கு அப்புறம் அதை விட கொஞ்சம் அதிகம் இப்ப பிசினஸ்ல நிறைய फ्रेंड्स இருக்காங்க உங்க फ्रेंड्स எல்லாம் இன்னும் மெயின்டெய்ன் பண்றீங்களா ஆல்மோஸ்ட் சம் फ्रेंड्स டெய்லி கூட ஈவினிங்ல நாங்க மீட் பண்றோம் இல்லையா எந்த फ्रेंड्सியும் நான் மிஸ் பண்றதே இல்ல சூப்பர் நம்ம இந்த வீட்ல எத்தனை வருஷமா இருக்கும் எங்க அப்பா இங்க தான் பிறந்தார் நானும் இந்த வீட்ல தான் பிறந்தேன் நீ பிறந்ததும் இந்த வீட்ல தான் உன் தம்பி பிறந்ததும் இந்த வீட்ல தான் மொத்தம் மூணு ஜெனரேஷனா இந்த ஒரே வீட்ல தான் இருக்கும் உங்க ஹெல்த் கரெக்ட்டா மெயின்டெய்ன் பண்றீங்களா அப்பா ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸ் டெய்லி 1 ஹவர் எய்தர் வாக்கிங் ஆர் யோகா ஆர் ஷட்டில் மூணில் ஏதாவது ஒன்று டெய்லி பண்ணிவிடும் தெரியுது இல்லையா இந்த வயசுலேயும் இது வரைக்கும் நோ ஹாஸ்பிட்டலைஸ்டு நோ சர்ஜரி அப்பா உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் மத்தவங்களுக்கு பிடிக்குங்கிறதுக்காக பண்ணிருக்கீங்களா நோ சான்ஸ் மத்தவங்களுக்காக நமக்கு பிடிக்காத விஷயத்த நான் பண்றதே இல்ல சூப்பர்ப்பா எல்லா क्वेश्चंस ஓவர் இதே மாதிரி क्वेश्चंस நான் இன்னொருத்தங்க கிட்ட கேட்டிருக்கேன் அவங்க பேசுனதை ரெக்கார்ட் பண்ணிருக்கேன் கேக்குறீங்களா பா யாரது நீங்களே கேளுங்கப்பா உங்க புல் நேம் என்னம்மா காயத்ரி ராஜேஷ் அம்மாவா கல்யாணத்துக்கு முன்னாடி காயத்ரி சுப்ரமணியம் இப்போ உங்களுக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கமா சுமதி ஸ்ரீஜா அனிதா அவ்வளவுதான் மேரேஜுக்கு முன்னாடி அப்போ கணக்கே இல்லமா ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க நிறைய பேர் இருந்தாங்க ஆனா இப்போ அப்பாவுக்கு யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸோ அதுல சில பேரோட ஒய்ஃப் தான் எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ் உங்க ஹெல்த் கரெக்டா மெயின்டைன் பண்றீங்களாமா டைம் இருந்தா பண்ணலாம் காலையில உன்ன காலேஜுக்கு அனுப்பணும் தம்பிய ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்பாவா ஆபீஸ்க்கு அனுப்பணும் அதுக்கப்புறம் வீட்டு வேலை இதெல்லாம் இருக்குல்ல அப்போ ஒர்க் அவுட் இல்லனா ஹெல்த்தியா இருக்க முடியுமாமா அதனாலதான் நீயும் சிசரின் தம்பியும் சிசரின் ரெண்டு ஆபரேஷன் இந்த வீட்ல எவ்வளவு நாளா இருக்கீங்கம்மா உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணதுல இருந்து இருபது வருஷமா அதுக்கு முன்னாடிமா அப்போவும் இருபது வருஷம்தான் தான் எங்க அப்பா அம்மா வீட்டுல அப்ப நீ தாத்தா பாட்டிய மிஸ் பண்றியாமா உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை யாருக்காகவாவது பிடிச்சு செஞ்சிருக்கீங்களா மேரேஜுக்கு முன்னாடி நான் வெஜிடேரியன் ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் நான்வெஜ் கொண்டு வந்தா கூட தள்ளி போயிடுவேன் பார்க்கவும் பிடிக்காது தொடவும் மாட்டேன் ஆனா இப்ப உங்க அப்பாவுக்காக நான் சமைக்கிறேன் என்னாச்சுப்பா அதை தொட்டு சமைக்க பிடிக்காது பட் உங்க அப்பாவுக்காக அவள் தான் நமக்கு உலகம் அவளோ தன் தாய் வீட்டின் கதவு தட்டும் ஓசையை கூட சத்தத்தில் தான் உணர்கிறாள் அவள் வாழ்ந்த வீட்டுக்கும் வாழ்க்கைப்பட்ட வீட்டுக்கும் இடையில் மழை வெயில் காற்று வானம் பூமி பறவை கனவுகள் தோழிகள் குலதெய்வமும் கூட மாறித்தான் போய்விட்டன அவளது ஒரு கண்ணில் சூரியன் ஒரு கண்ணில் நிலவு இரண்டு விழிகளையும் மூடி அவள் உறங்கியதே இல்லை அவளது ஒரு மார்பில் தாய்ப்பால் ஒரு மார்பில் காமத்துப்பால் இரண்டுக்கும் இடையில் அவள் இதயம் அவளுக்காக துடித்ததே இல்லை அவளது பெயரில் பாதி இப்போது கணவனுடையது அவளது உயிரில் பாதி இப்போது குழந்தைகளுடையது அவளின்றி அசையாது ஓரணுவும் ஒரு நிமிடமாவது அவளுக்காக துடிக்கட்டும் நம் இதயம் தாயாக துணைவியாக மகளாக சகோதரியாக தோழியாக இல்லங்கள் தோறும் வாழ்வை இனிமை செய்யும் மங்கையர் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்